Ma'am வணக்கம்.
வணக்கம்.
karur துயரச் சம்பவம் அது ஒரு பெரிய அரசியலாக மாற்றப்பட்டுச்சு. இப்போ அதில் பாதிக்கப்பட்ட 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பங்களை வந்து vijay karurல போய் சந்திக்காம இங்கே மாமல்லபுரத்துக்கு அழைச்சிட்டு வந்து சந்திக்கிற நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, karur துயர சம்பவத்தில் உயிரிழந்த எல்லா குடும்பங்களும் இன்னைக்கு அவர் vijay சந்திக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அனுமதி அரசோ காவல்துறையோ இந்த அனுமதியை வழங்காத பட்சத்தில் அவர் வந்து நாட்களும் கடந்துகிட்டே இருக்கு, எல்லா கட்சிகளும் விமர்சனங்கள் வச்சுட்டே இருக்காங்க. ஆகையால் அவர் வந்து அவங்கள சந்திக்கணும்னு ஒரே ஆதங்கத்தோட அவர் வந்து இன்னைக்கு அவங்கள வர வச்சு சந்திக்கிறதுல எல்லாம் தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆன்லைன் மூலமாவும் அவங்க குடும்பங்கள்கிட்ட பேசியிருக்கிறாரு. சந்திச்சு அவங்க ஆறுதல் தெரிவிக்கணுங்கிற இடத்துல அவர் அந்த பணியும் செஞ்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து பார்ட் ஆஃப் the process தான்.
இல்லை, அவர் நேரில் போய் சந்திக்காம, நேரில் அதாவது துக்கம் இருந்த வீட்டில் நேரில் போய் சந்திக்காம இங்கிருந்து கூட்டு வந்து பண்றாரு.
அதனால அதை விமர்சனம் பண்றதுல தப்பு இல்லை.
எப்போ பார்த்தாலும் அவர் பனையூர்லேயே உட்காந்துட்டு அரசியல் பண்றாரு. இப்போ எல்லா பிரச்சனையும் வந்து அவர் இங்கேயே வச்சு ஹேண்டில் பண்ணிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, அந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இந்த கூட்ட நெரிசல் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள்ல யாராவது மரணிக்கும் போது இல்ல வேற ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கும்போது இந்த விமர்சனங்கள்லாம் எங்க நிற்கும், அதையும் பார்க்கணும் இல்லையா?
ம் ம் ம்
அதனால மீண்டும் ஒரு கூட்டமோ இல்ல ஒரு நெரிசலோ ஒரு பிரச்சனையோ ஏற்படக்கூடாது, காவல்துறைக்கு சிரமங்களும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவர் இங்க வர வச்சு பாக்குறதுனால தப்பெல்லாம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆகையால அதை வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்
அவர் தரப்புல அவர் சரின்னு பட்டதை அவர் செய்யறாரு. அந்த குடும்பங்களும் அதை ஏத்துக்கிறாங்க. அதை எதிர்த்து அவங்க யாருமே எதுவுமே சொல்லலை. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அது சரியானதா தான் பார்க்கணும். அதுவும் துக்க நாட்கள்லாம் முடிந்த பிறகுதான் அவங்கள அழைச்சு பாக்குறாரு.
ம்
அந்த 16லாம் முடிஞ்சு அந்த எல்லா நிகழ்வுகளும் முடிஞ்ச பிறகுதான் துக்க நாட்கள் முடிந்து அந்த குடும்பங்கள் அந்த துக்கத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அவங்கள அழைச்சு பாக்குறாரு.
ம்
இப்பயும் பார்க்காம இருந்தா தப்புன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவர் அவங்கள எவ்வளவு விரைவில் எங்கேயாவது சந்திக்கணும். karurல போய் சந்திக்கிறதுக்கு நீங்க முறையான அனுமதியும் காவல்துறை முறையான பாதுகாப்பையும் வழங்கினா அவர் போய் சந்திச்சிருப்பாரு.
இல்லை, அதில் அவங்க வேணுங்கன்னே சுணக்கம் காட்டுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, வேணும்னே தான் அரசாங்கமும் காவல்துறையும் வேணும்னே சுணக்கம் காமிக்கிறாங்க. இவர் அங்க போக கூடாது, போய் துக்கம் விசாரிக்க கூடாது அப்படிங்கிற அதை அவர் முறியடித்து அவங்கள வர வச்சாவது அவங்கள விசாரிக்கணும்ட்டு அவர் எடுத்த முடிவு அவர் தரப்புல இருந்து அது சரின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
பல தடங்கல்கள் வருது, அரசாங்கமும் ஒத்துழைக்க மாட்டேங்குது, காவல்துறையும் ஒத்துழைக்கல. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவர் தான் செய்ய வேண்டியதை செஞ்சுதானே ஆகணும். அதனால அவங்க வர வச்சு அவர் சந்திக்கிறதுல தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.